Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பின்கதவு வழியாக தப்பித்து ஓடிய கோட்டபாய சாமர சம்பத் பகிரங்கம். அனைத்து வாகனங்களிலும் கட்டாயமாக்கப்படவுள்ள நடவடிக்கை. பேருந்தும் லொரியொன்றும் மோதி மற்றொரு விபத்து. 6 பேருக்கு மரண தண்டனை விதித்த அம்பாறை மேல் நீதிமன்றம். ஏறாவூரில் கூரிய வாள்களுடன் பெண்ணொருவர் கைது. சஜித் அணி எம்பிக்கு சபாநாயகர் விடுத்த கடும் எச்சரிக்கை. சிறையில் இருக்கும் கைதிகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விமான பயணச்சீட்டு முறைகேடு, அரசாங்கத்தில் 4 அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு. கரடியனாறில் ஜானை தாக்கி ஒருவர் உயிரிழப்பு. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் 7 சரணடைய இணக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். சண்டியராக ஆட்சிக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராயபக்ஷ பின்கதவு வழியாக தப்பித்து படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேற நேரிட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயற்பாடுகளை குழப்ப முயற்சிக்கின்றது. வியாபாரங்கள் பற்றி எந்தவித புரிதலுமின்றி அமைச்சர்கள் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. வீதியில் கருவேப்பிலை கட்டு ஒன்று எனையும் விற்பனை செய்த அனுபவம் எமக்கு உண்டு. மக்கள் எதிர்ப்பு வெளியிடும் திட்டங்களை நாம் முன்னெடுப்பது பொருத்தமற்றது. இந்த சந்தர்ப்பங்களில் கௌரவத்தை பார்க்காது 1-2 அடிகள் பின்வாங்குவதில் பிழை இல்லை. இந்நிலையில் ஆட்சி பலம் பொருந்திய சண்டியர் என ஆட்சி பீடம் ஏறிய கோட்டபாய பின்கதவு வழியாக தப்பி செல்ல நேரிட்டதனை நினைவுபடுத்துகின்றேன் என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் அனைத்து வாகனங்களுக்கும் இனிமேல் வீதி தகுதி சான்றிதழை கட்டாயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். சிங்கள வார இதழொன்றுக்கு அளித்த செவ்வியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சான்றிதழ் என்றும் இது இல்லாத வாகனங்கள் ஓட அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது வர்த்தக வாகனங்களுக்கு கட்டாயமாக உள்ள தகுதி சான்றிதழை தற்போதுள்ள புகை சான்றிதழுடன் ஒருங்கிணைத்து அனைத்து வாகனங்களுக்கும் ஒரே இடத்திலிருந்து வீதி தகுதி சான்றிதழாக வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
இது விரிவான திட்டம் என்பதால் இதன் ஆரம்பகட்ட பணிகள் அடுத்த ஆண்டு முதல் தொடங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். புத்தள மொனராகலை பிரதான வீதியில் 11ஆம் மைல்கல் பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் லொரியொன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் லொரியின் சாரதியும் உதவியாளரும் காயமடைந்த நிலையில் புத்தள பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பேருந்தில் பயணித்த சில பயணிகளுக்கு சிறிய அளவில் காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் புத்தள போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை அனுராதபுர பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற விபத்தில் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மேல் நீதிமன்றம் இன்று 6 பேருக்கு எதிராக மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் திகதி இடம்பெற்றதாக கூறப்படும் இரட்டை கொலை சம்பவம் தொடர்பிலேயே குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த 6 பேரும் ஹெஹல உள்ள பகுதியில் லொரியொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதேச மக்கள் இருவரை தாக்கி பின்னர் அவர்கள் மீது லொரியை ஏற்றி கொலை செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வந்த நிலையில் அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து குறித்த 6 பேருக்கும் அம்பாறை மேல் நீதிமன்றம் மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. ஏறாவூரில் பிரதேசத்தில் பெண்ணொருவர் இரு கூரிய வாள்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி குறித்த பெண் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின்படி சம்பவ தினமான நேற்று காவல்துறையினர் ஏறாவூர் முதலாம் பிரிவில் உள்ள மையவாடி வீதி மீராகேன் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். இதன்போது அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த கூரிய இரு வாள்களை மீட்டதுடன் 41 வயதுடைய குறித்த பெண்ணையும் கைது செய்துள்ளனர். இதேவேளை குறித்த பெண்ணின் கணவர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் நடத்தை குறித்து கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். எம்பி தொடர்ந்து ஒழுக்கமின்றி நடந்து கொண்டால் அவர் சபையிலிருந்து நீக்கப்பட வேண்டியிருக்கும் என்று சபாநாயகர் வலியுறுத்தினார்.
அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் கூற்றை தெளிவுபடுத்துவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முயன்ற போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இருப்பினும் அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப சபாநாயகர் அனுமதிக்கவில்லை. இதன் விளைவாக நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சபாநாயகருக்கும் இடையே கடுமையான வார்த்தை பரிமாற்றம் இடம்பெற்றது. MP Senasinghe நாடாளுமன்றத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் நான் உங்களை சபையிலிருந்து நீக்க வேண்டியிருக்கும் என்று சபாநாயகர் எச்சரித்தார். MP Sujeewa Senasinghe உடனடியாக பதிலளித்தார். மாண்புமிகு சபாநாயகர் பிணைமுறை மோசடி குறித்து ஒரு புத்தகம் எழுதிய ஒருவரை பற்றி அமைச்சர் பேசிய போது அவர் என்னை குறிவைத்தார் என்பது தெளிவாகின்றது. தயவு செய்து பதிலளிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றார். காலி பூச சிறைச்சாலையில் கைதியொருவர் கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி கொண்டு சொகுசாக இருப்பது போன்ற ஒரு காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. கையடக்க தொலைபேசி பயன்படுத்தி கொண்டு போதைப்பொருள் பாவிப்பது போலவும் மற்றொரு கைதி அவருடைய தலையை மசாஜ் செய்து விடுவது போலவும் குறித்த காணொலியில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த கைதி பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்க ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர் என்றும் சமூக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அது பூச சிறைச்சாலை அல்லவென்று சிங்கள ஊடகம் ஒன்றிடம் சிறைச்சாலை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பூச மற்றும் அங்குணுகொலபெலச சிறைச்சாலைகளின் அத்தியட்சகர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் 4 அமைச்சர்கள் விமான பயணச்சீட்டு முறைகேடுகளை மேற்கொண்டு பிரித்தானியாவுக்கு சென்றமை தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்தார். எதிர்வரும் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் குறித்த அமைச்சர்கள் நால்வரும் இந்த வெளிநாட்டு பயணத்தின் போது விமானத்தில் பொருளாதார வகுப்பு பயணச்சீட்டுகளுடன் பயணித்து பின்னர் ரகசியமாக வணிக வகுப்புக்கு மாறி சென்று அமர்ந்து கொண்டதாகவும் சுஜீவ சேனசிங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு நடந்து கொள்வது மக்கள் நிதியை துஷ்பிரயோகம் செய்வதாகும் எனவும் இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபடுவோருக்கு சிறை தண்டனை கூட கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறித்த அமைச்சர்களுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு தொடர்பில் முதலில் ஆராய வேண்டும் என சுட்டிக்காட்டிய இந்த செயல் தொடர்பில் முறையாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
மட்டக்களப்பு கரடியனாறு கார்மலை பகுதியில் 55 வயதுடைய நபரொருவர் இன்று ஜானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள கார்மலை பகுதியில் இன்று காலை 11 மணியளவில் மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது அங்கு திடீரென வந்த ஜானை அவரை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து குறித்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கு நீதிமன்ற உத்தரவை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மத்திய கிழக்கில் தலைமறைவாகியுள்ள இலங்கையை சேர்ந்த 7 போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் நாட்டின் அதிகாரிகளிடம் சரணடைய விருப்பம் தெரிவித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் தற்போது நடைபெற்று வரும் விஷ போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கொழும்பு மாவட்ட செயற்பாட்டு திட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.